தமிழர் திருநாளாம் பொங்கலோடு இணைந்து மூன்று அரசர் பொங்கல் விழாவையும் நாங்கள் சிறப்பிக்கிறோம். அனைத்து
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
குழந்தை இயேசுவை காணச் சென்ற மூன்று ராஜகளுக்கு இறை ஆசிர்வாதம் கிடைத்ததை கொண்டாடும் வகையிலும், தமிழர் திருநாளை வரவேற்கும் வகையிலும் திருப்பூர் குமரன் சாலையில் உள்ள புனித கத்ரீனமமாள் ஆலயத்தில் மூன்று ராஜாக்கள் பொங்கல் வைத்து திருப்பலி நடத்தப்பட்டது. சாதி மதம் கடந்த அனைத்து தரப்பினராலும் கொண்டாடக்கூடிய தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் வகையில் மூன்று ராஜாக்கள் பொங்கல் விழா நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த மக்கள் ஆலயத்தின் முன்பாக வண்ணக் கோலமிட்டு, விறகு அடுப்பு மூட்டி பொங்கல் பானைகளில் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கி வரும் நேரத்தில் பொங்கலோ பொங்கல் என கூச்சலிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து பெரியவர்களுக்கு உரியடி போட்டியும், லக்கி கார்னர் விளையாட்டுப் போட்டிகளும், சிறுவர்களுக்கு மியூசிக்கல் சேர், லக்கி கார்னர், முறுக்கு மற்றும் பன் தின்னும் போட்டிகள் ஆகியவை நடத்தப்பட்டது. தொடர்ந்து தேவாலயத்தில் மூன்று ராஜாக்கள் வேடமணிந்த சிறுவர் சிறுமியர் உள்ளிட்ட அனைவரும் பவனியாக தேவாலயத்திற்குள் சென்றனர். தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே பொங்கலோடு இணைந்து மூன்று அரசர் பொங்கல் விழா
திருப்பலியானது சற்று நேரத்தில் துவங்க உள்ளது.
இன்று புனித கத்திரனம்மாள் ஆலயத்திலே தமிழர் திருநாளாம் பொங்கலோடு இணைந்து மூன்று அரசர் பொங்கல் விழாவையும் நாங்கள் சிறப்பிக்கிறோம். அனைத்து மக்களும் அன்பியங்களோடு இணைந்து, பங்கு பேரவையோடு இணைந்து பல இடங்களிலே பொங்கல் வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இறைவன் கடந்த ஆண்டு முழுவதும் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் தமிழர்களை மகிழ்ப்படுத்துகிற விதமாகவும் இந்த பொங்கல் விழா அமைந்திருக்கிறது. எனவே இதற்கு ஏற்பாடு செய்ய உதவிய அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் நன்றிகள். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மூன்று பேரும் ஒரு ஒரு நம்பரில் நிற்கவும். நம்பர் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அடுத்த நம்பர் பொங்கலோ பொங்கல்.
இருந்தும் வருகின்ற ஒரே மானிட சமூகத்தை குறித்து காட்டுகிறது. அவர்கள் ஒவ்வொரு
ஏழு இருபத்தி மூன்று.
கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஒரு அன்பின் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அடுத்ததாக பலூன் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.